ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி கழுத்தில் ரகுராம் நல்லபடியாகவே தாலி கட்டி முடிக்கிறாங்க. இதனால் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும், அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அந்த தனாவோட வீடியோவை நான் போட போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தனாவோட வீடியோ வந்து கோயிலில் வச்சு அவங்க டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ வந்து அவங்க ஊர் பெரியவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னது கோயிலில் இருந்துக்கிட்டு யார் இந்த மாதிரிக்கெல்லாம் டிவியை போட்டுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவும், அதில் பார்த்தோம்னா அதாவது கார்த்தி வந்து உள்ளே இருக்கிறாங்களா, அவங்களுடைய படம்லாம் அதில் வெளியே வந்துட்டு இருக்குது. இதை பார்த்ததுமே புவனேஸ்வரி, பசுபதி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஊர்க்காரங்க புவனேஸ்வரிட்ட கேட்குறாங்க, என்னம்மா உங்க வீட்டு பையன் இந்த மாதிரிலாம் தப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இதை பார்த்ததுமே புவனேஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, கார்த்தியோட வீடியோலாம் வந்துட்டு இருக்குது, நம்ம தனாவோட வீடியோ வரும்னு சொல்லிக்கிட்டு நம்ம எதிர்பார்த்து இங்கே வந்துட்டு இருந்தோம், இங்கே என்ன இப்படி நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவும் ஊர்க்காரங்க அவ்வளோ பேருமே வந்து புவனேஸ்வரி குடும்பத்தை போட்டு பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதனால கார்த்திக் என்ன பண்றதுன்னு தெரியல. இது என்னது, நம்ம கொடுத்த வீடியோ ஆதாரம் வேற, ஆனா இது நம்மளை பத்தியே வந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி இவங்க யாரு கண்ணிலே நம்ம பற்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கிருந்து போயிருந்தாங்க. அடுத்ததான் இங்கே என்ன நடந்ததுன்னு தெரியாம தனா, கதிர் எல்லாரும் குழப்பத்தோடு இருக்கும்போது அப்போ மாயாவை தனியாக அழைச்சிட்டு வந்து அவங்க கேட்குறாங்க, என்ன நடந்துச்சுது, இந்த வீடியோ யார் போட்டால், அநேகமாக நீ தான் போட்டிருக்கணும், என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மாயா வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. உன்னை பற்றின வீடியோ ஆதாரத்தை நான் கோயிலை வச்சு போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மிரட்டுனா அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே தனா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாயா நீ சொல்கிற அப்படிங்கும்போது, நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம், எல்லாத்தையுமே அழிச்சாச்சுது, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், நானும் சீனுவும் அவங்க வீட்டுக்கே போய் இந்த மாதிரிக்கு எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே தனாவும் கதிரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, கார்த்திகிட்ட உன்கிட்ட இருந்த அந்த, அதாவது உன்னை பற்றின இருந்த அந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு தானே அவன் நம்மளை மிரட்டிக்கிட்டு இருந்தான், இன்னுமெல்லாம் அவன் மிரட்ட முடியாது, ஏன்னா அப்படி ஒரு வீடியோ ஆதாரமே அவங்ககிட்ட இல்லாமல் நான் பண்ணிட்டேன், அதனால இன்னும் நீ வந்து அந்த இதை பற்றி நினைக்காம நீ சந்தோஷமா உன் வாழ்க்கையை நீ வாழ பாரு அப்படின்னு சொல்லவும் தனாவும் ரொம்பவே ஹாப்பியாகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வீட்டுக்கு வரவும் அப்போ வந்து ஜானகிக்கு வந்து உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கும்போது அங்கே மாயா வந்து கேட்குறாங்க, என்ன பிரிமா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும் போது, இல்லைம்மா என்னன்னு தெரியல, உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லவும், வாங்க நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, சமையல் பண்ணணும், அதான் அவன் பார்வதியும் பத்மாவும் எங்கே போனாங்கன்னு தெரியல, இப்போ எல்லாருமே சாப்பிட வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு சமையல் பண்ணுறதுக்காக அவங்க ஜானகி போகும்போது உடனே மாயா வந்து தடுக்கிறாங்க. பெரியம்மா இன்னைக்கு நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நானே சமையல்லாம் பண்ணுறேன் அப்படிங்கும்போது, உனக்கு சமையல் பண்ண தெரியாதல்ல மாயா அப்படிங்கும்போது, நீங்கள் இருந்து சொல்லித்தாங்க நானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சமையல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ பத்மாவும் பார்வதியும் வராங்க. அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கவும், அப்போ ஜானகி சொல்ல சொல்ல மாயா வந்து சமையல்லாம் பண்ணி முடிச்சிருந்தாங்க. அப்போ உடனே அவங்க சொல்றாங்க, பெரியம்மா சமையல் பண்றது எவ்வளோ கஷ்டமா இருக்குது அப்படிங்கவும், அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, நம்ம வந்து கஷ்டப்பட்டு சமையல் பண்ணாலும் எல்லாரும் சாப்பிடும்போது அந்த திருப்தி ஏற்படும் பத்தியா, அதுல நம்ம செஞ்ச வேலை எல்லாமே வந்து மறந்து போயிடும் அப்படின்னு சொல்லவும், இதை பார்த்துட்டு உடனே மாயா வந்து அப்படியே பெரியமான்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க டேஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க, பெரியம்மா ரொம்ப சூப்பராகவே வந்திருக்குது, இது எல்லாம் நீங்கள் சொல்லி சொல்லி நான் பண்ணனால தான் இவ்வளோ சூப்பராக இருக்கு அப்படிங்கவும், அப்போ ஜானகி சிரிச்சுட்டு போகவும், சரி வாங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் ஜானகி அங்கேருந்து போகிறாங்க.
அடுத்து பார்த்தோம்னா பத்மாவும் பார்வதி தான் காட்டுறாங்க. அவங்க கிச்சனுக்குள்ள வந்துட்டு பார்வதி வந்து டேஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. அண்ணி ரொம்ப சூப்பராகவே வச்சிருக்கிறா அப்படிங்கிறாங்க. என்ன பார்வதி சொல்ற, எல்லாம் டேஸ்டா இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நீங்களே வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படிங்கவும், ஆமா எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்குது, இப்படிலாம் இருக்கக்கூடாது, என்னதான் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு மாயா சமைச்ச சாப்பாட்டுல உப்பு காரம் எல்லாத்தையும் கலந்துருந்தாங்க. அடுத்தது வந்து அவங்க பத்மா சொல்றாங்க, சாப்பிட்டுக்கிட்டு எல்லாரும் உன் முகத்துல தூக்கி வீச போறாங்க, என்ன நடக்குன்னு பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரெண்டு பேருமே சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா போகவும், அப்போ சாரு கேட்குறாங்க, என்னத்த ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு வாரீங்க, என்ன விஷயம் அப்படிங்கும்போது, அப்போ உடனே சாருக்கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. மாயா சமையல் பண்ணியிருக்கிறா, அதில் நாங்கள் உப்பையும் காரத்தையும் நாங்கள் கலந்து வச்சுட்டோம், இப்போ கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் சாப்பிட வருவாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்குன்னு பாரு அப்படிங்கவும் உடனே வந்து சாருவும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. என்னத்த சொல்றீங்க அப்படிங்கும்போது, ஆமா சாரு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன நடக்க போகுது பாரு அப்படிங்கவும் இந்த கண்கொள்ளா காட்சியை நம்ம பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வராங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவா, மணி, ரகுராம் எல்லாருமே வந்து சாப்பிட்றதுக்காக உட்காரவும், அப்போ ரகுராமோட அம்மா அதுக்கப்புறமா பத்மாவோட அத்தை எல்லாரும் சாப்பிட உட்காருதாங்க. உடனே வந்து எல்லாமே பரிமாறுவோம், எல்லாரும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. உடனே வந்து பத்மாவும் பார்வதியும் சொல்கிறாங்க, இப்போ எல்லாரும் வாயில வச்சதுமே எல்லாரும் துப்ப போகிறாங்க, மாயா நல்லா வசமாக மாட்டிக்க போகிறா, அண்ணன் வேற பசியோடு வந்திருக்கிறாரு, இப்போ என்ன நடக்க போகுது பாரு அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிட்டதுமே இன்னைக்கு என்ன டேஸ்ட் வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கவும் அப்போ பத்மா வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உடனே இன்னைக்கு வந்து சாப்பாடு ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானகிட்ட வந்து அவங்க சிவா மணின்னு சொல்லவும், அண்ணி என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே எல்லாரும் சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்கிறாங்க, இன்னைக்கு சமையல் பண்ணினது மாயா தான் அப்படிங்கிறாங்க. உடனே என் மருமகளாக சமையல் பண்ணணும் அப்படிங்கவும் உடனே ரகுராம் வந்து பார்க்குறாங்க, ஆமாம் எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் வந்து மாயா இன்னைக்கு சமையல் பண்ணணும் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே உடனே எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு மாயாவை பாராட்டிட்டு போகிறாங்க. இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத பத்மா, பார்வதி, சாரு இவங்க மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அதிர்ச்சி அடையவும் அடுத்தது அவங்க சாப்பிட்றதுக்காக உட்காருதாங்க. நம்ம தான் உப்பையும் காரத்தையும் அள்ளி போட்டோம்ல, அப்புறமா எப்படி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அடுத்தது அவங்க சாப்பிட்றதுக்காக உட்காரும் போது மாயா வந்து பரிமாறுதாங்க. அப்போ அவங்க மூணு பேருமே சாப்பிடுதாங்க. சாப்பிட்டதுமே காரமும் உப்பும் அதிகமாக இருக்குது, ஐயோ வாயில வைக்க முடியல, என்னது இந்த சாப்பாட்டையா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்க அப்படின்னு அவங்க வந்து அப்படியே துப்ப ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடி சமையல் பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு கேட்கும்போது, நான் நல்லா தான் சமையல் பண்ணி வச்சேன், ஆனால் நீங்கள் கலந்தீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு நான் தூக்கி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா தன்னுடைய குறும்புத்தனத்தை காட்டவும் இதை கொஞ்சமாக எதிர்பார்க்காத பத்மா, பார்வதி, சாரு மூணு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அது பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்ததுன்னு சொல்லணும்னா அந்த மாதிரி நடந்திருக்கு. அடுத்ததாக பார்த்தோம்னா இங்கே வந்து கார்த்தி தான் காட்டுறாங்க. கார்த்தி வந்து அவங்க மாயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே மாயாவும், என்ன கார்த்தி உனக்கு வந்து அதாவது உள்ளே இருந்துக்கிட்டே எனக்கு ஃபோன் பண்ணுற அளவுக்கு உனக்கு இதாகி போச்சுதா அப்படின்னு சொல்லவும், பாரு இதுக்கெல்லாம் ஒரு எண்டு கார்டு நான் போடுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தி சொல்றாங்க, எங்கிட்ட இருந்த ஆதாரத்தை எடுத்துட்டேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறியா, இன்னும் முடியல, அவளுடைய வீடியோ ஆதாரத்தை நான் இன்னொரு இதுல நான் மறைச்சு வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
இது கிட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், எனக்கு தெரியும், நீ தான் என்னுடைய வீடியோ ஆதாரத்தை வந்து அங்க கோயில வச்சு போட்டு காட்டினு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுது. அது மட்டும் இல்லாம நான் லேப்டாப்ல மறைச்சு வச்சிருந்த அந்த இதையும் நீ தான் எடுத்தேன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுது. ஆனா இன்னொரு காப்பி என்கிட்ட தான் இருக்குது, அது எங்க இருக்குன்னு யாருக்குமே தெரியாது, அது எனக்கு மட்டும்தான் தெரிஞ்ச ரகசியம் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே மாயா வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ இது என்னது, இந்த பிரச்சனை இன்னும் முடியாம தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, தானா அந்த வீடியோ ஆதாரத்தை வச்சனால தானே அவன் கார்த்திகிட்ட நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோம்னு நினச்சிட்டு இருந்தோம். அந்த வீடியோ ஆதாரத்தெல்லாம் நம்ம எடுத்து அழிச்சாச்சுன்னு சொல்லி நினச்சாக்கி அவன் இன்னொரு ஆதாரம் கூட இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கானே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே. எப்படியா இந்த பிரச்சனையெல்லாம் முடிச்சுக்கிட்டு தனாவையும் பெரியப்பாவையும் ஒன்று சேர்த்து வைக்கணும், தனாவையும் கதிரையும் சீக்கிரத்திலேயே கூடிய சீக்கிரத்திலேயே இந்த வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இந்த மாதிரிக்கு அவன் மிரட்ட ஆரம்பிச்சிட்டானே, இது தனாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக தாங்கிக்க மாட்டா. அவன் இப்போ தான் வந்து அந்த ஆதாரத்தை நம்ம அழிச்சிட்டோம்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருந்தா, இப்போ அடுத்தது என்ன பண்ணுறதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு குழப்பத்தோடு இருக்கிறாங்க.